தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கூறியதால் நீதி அமைச்சிற்கும் கூட்டமைப்புக்கும் இடையில் வாக்குவாதங்கள் இடம்பெற்றன. யுத்தம் என்ற போர்வையில் srilanka அரசாங்கம் தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்ததாக கூட்டமைப்பின் உறுப்பினர் ஸ்ரீதரன் நாடாளுமன்றில் தெரிவித்தார். இதற்கு பதில் வழங்கிய நீதியமைச்சர் இனப்படுகொலை என்பதை ஏற்க முடியாது என்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான யுத்தமே நடைபெற்றது எனவும் கூறினார். இந்த விடயங்கள் குறித்து இருவருக்கும் இடையில் காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றன.
இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள். நீங்கள் அடித்தவர்கள் சிங்கள தலைவர்கள், சிங்கள இராணுவம் தான் தமிழர்களை கொலை செய்தது. தமிழர்கள் மீது ஒரு பெரிய இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்டது. நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால், அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் மன்னாராயர் ராயப்பு யோசப் அவர்கள் சாட்சியம் அளித்திருந்தார். அவர் தன்னுடைய சாட்சியத்திலே சொன்னார், ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டும் இருக்கிறார்கள் என்று. நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை இப்பொழுது இந்த நாட்டிலே கிடப்பிலே போடப்பட்டு விட்டது. பரணகம தலைமையிலே வந்த அறிக்கை இந்த நாட்டிலே என்ன நடந்தது? ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கைக்கு என்ன பதில்? அவர்கள் இந்த மக்களுக்கு என்ன விமோசனத்தை வழங்கினார்? அதுவும் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது.
ගරු ඇමතිතුමා.
ගරු සභාපතිතුමනි, මේ ගරු මන්ත්‍රීතුමා කෙරපු චෝදනා පිළිබඳව යම් පැහැදිලි කිරීමක් කළ යුතුව තිබෙනවා මේ සභාවට. එතුමා බරපතල චෝදනාවක් කෙරුවා sri lanka රජය දෙමළ ජනතාව සංහාරය කිරීමක් එත්නික් ක්ලින්සිං එකක් කරයි කියලා. එතුමාට මතක් කරන්න ඕන sri lanka රජය කියන්නේ නීත්‍යානුකූල රජයක්. ඒ රජයට එරෙහිව රට දෙකට කඩන්න ත්‍රස්තවාදී සංවිධානයක් බිහි වුණාම මොන නායකයා හිටියත් මොන ආණ්ඩුව හිටියත් ඒ යුද්ධය කරන්න වෙනවා.
தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசாங்கம் சட்ட ரீதியானது. அரசாங்கத்திற்கு எதிராக பிரிவினை பயங்கரவாதம் தலை தூக்கும் போது எந்த அரசாங்கமோ எந்த தலைவரோ யாராக இருந்தாலும் யுத்தம் செய்வார்கள்.
ද්‍රවිඩ ජනතාව විතරක් නෙමෙයි පීඩනයටපත් වුණේ. දකුණේ සිංහල අසරණ ගම්මානවල දරු පැටව් අරගෙන කැත්තෙන් මන්නෙන් කුඩුවෙන් කොටලා මායිම් ගම්මානවල මිනිස්සු මැරුවා.
அதுதான் உண்மை. யுத்தத்தினால் தமிழர்கள் மாத்திரமல்ல, எல்லை கிராமங்களில் வாழ்ந்த சிங்கள மக்களும் பாதிக்கப்பட்டனர். கைக்குழந்தைகள் உட்பட பலர் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். srilanka வில் பேருந்துகளில் குண்டு வெடித்தன.
මේ ඇවිල්ලා ඉස්කෝලේ යන බස්වල ඉස්කෝලේ යන බස් වලට බෝම්බ තියලා ඉස්කෝලේ යන බස් පිපිරෙව්වා.
புகையிரதங்களிலும் குண்டுகள் வெடித்தன. மக்கள் பிரதிநிதிகள் கொல்லப்பட்டனர். ஏன் தமிழ் பிரதிநிதிகளும் கொல்லப்பட்டனர்.
කෝච්චි පිපිරෙව්වා දෙහිවල.
அமிர்தலிங்கம், யோகேஸ்வரன், கதிர்காமர், திருச்செல்வம் உள்ளிட்டோர் கொலை செய்யப்பட்டனர்.
එච්චර විතරක් නෙමෙයි, ත්‍රස්තවාදී සංවිධානයට සම්බන්ධ වෙච්ච නැති දෙමළ තරුණ තරුණියෝ මැරුවා.
இந்த நாட்டிலே யுத்தம் நடைபெற்ற எந்த ஜனாதிபதியோ எந்த இராணுவமோ யாராக இருந்தாலும் யுத்தம் செய்தே ஆக வேண்டும்.
ද්‍රවිඩ ජනතාවගේ මහජන නියෝජිතයෝ මහජන නියෝජිතයෝ කවුද? අප්පපිල්ලේ කවුද මේ හිටපු විපක්ෂ නායකතුමා අමිර්තලිංගම් මැතිතුමා මැරුවා. යෝගේශ්වරම් මහත්මයා මැරුවා. ඒ යුද්ධෙ මොන ජනාධිපති හිටියත් කරන්න ඕන. මොන හමුදාව හිටියත් කරන්න ඕන. එතකොට දෙපැත්තෙම අයට හානි වුණා.
கௌரவ கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் போல நீங்கள் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்ற விடயத்தை, இந்த நாட்டு ஒரு இறமை உள்ள நாடு, இந்த நாட்டினுடைய சட்டத்தை நான் மதிக்கிறேன். ஒரு நாட்டினுடைய சட்டத்தை நான் இந்த நாட்டுக்குள் வாழ்கின்றவன் என்ற வகையிலும் இந்த சபையிலே நின்று பேசுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் நான் அதனை மதிக்கிறேன். ஆனால் எங்கெங்கு குண்டுகள் வெடித்திருக்கிறதோ, எங்கெங்கு மக்களுக்கு அநியாயங்கள் நடந்திருக்கிறதோ அவற்றுக்கு நீங்கள் நீதியான தீர்வை வழங்குங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். அதற்கான விசாரணைகளையும் மேற்கொள்ளுங்கள். எங்கே பஸ்ஸிலே குண்டுகள் வெடித்திருந்தால் அதுக்கு யார் காரணம், அது கண்டறியப்பட வேண்டும். எல்லை கிராமங்களில் எந்த கிராமங்களில் மக்கள் வெட்டி கொல்லப்பட்டிருந்தால் அதற்குரிய நீதி காணப்பட வேண்டும். எவ்வாறு சிங்கள மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நீதிக்காக நான் நான் தலை சாய்க்கிறேன். அந்த நீதி யார் தவறு செய்திருந்தாலும்
ගරු ඇමතිතුමා.
Now, honorable member, you asking that you must do the justice for the victims, the Tamil victims. You have never asked that the justice to be done to the victims, Sinhala victims, Muslim victims. Over one hundred thousand people were expelled from the northern province uh, during the war. Under what law you all did that one? You were all tolerating all these things.
நான் அதைத்தானே குறிப்பிடுகின்றேன். நான் அதனைத்தான்
And therefore that's අපි ආණ්ඩුවක් විදියට අපි ආණ්ඩුවක් විදියට අපි ආණ්ඩුවක් විදියට හැමතිස්සෙම උත්සාහ කරන්නේ දැන් වෙච්ච දේ වුණා.
நடந்தது நடந்துவிட்டது. நாம் அரசாங்கம் என்ற வகையில் இருக்கின்ற மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கி அவர்களை சகோதரத்துவத்துடன் வாழும் சூழலை ஏற்படுத்த முயற்சிக்கின்றோம்.
දැන් මේ ඉන්න ජනතාවට සහනයක් දීලා ඉදිරියේදී මේ ජනතාව එකමුතු කරලා සහෝදරත්වයෙන් ඉදිරියට ගෙනියන්න කතා කරනවා මිසක් තමුන්නාන්සේලා හැමදාම මේක බෙදන්න, වෙන් වෙන්න, විරසක වෙන්න, දඬුවම් දෙන්න කතා කිරීම තුල කවදාත් මේ
அதை விடுத்து நீங்கள் மீண்டும் மீண்டும் பிரிவினை, யுத்த குற்றம், தண்டனை என்று கூறிக்கொண்டிருப்பதால் இந்த நாட்டிலே சமாதானத்தை ஏற்படுத்த முடியாது.
தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களே, நடந்தது தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
රටට සාමය ගේන්න බෑ, එකමුතු වෙන්න බෑ.
நடந்தது நடந்து விட்டது என்று சொல்லியே இவ்வாறு இதுவரையும் எந்த நீதிகளும் அந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. இவ்வளவு அதைத்தான் நான் கேட்கிறேன் இந்த சபையிலே. இதுவரை இந்த மக்களுக்கு என்ன நீதி கிடைத்திருக்கிறது?
ඒක මම කියලා නෑනේ, මම ඊළඟට.
இதை மூடுங்கள், மறையுங்கள் என்றுதான் எல்லாரும் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் நீதி கிடைக்கவில்லையே அந்த மக்களுக்கு இதுவரை. அந்த மக்கள் இப்பொழுதும் வெறுமையோடு தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வழி, நீங்களே கொலை செய்தவர்களே அவர்களுக்கு விசாரணை நடத்துகிறோம், அவர்களுக்கான தீர்ப்பை வழங்குகிறோம் என்றால் அடித்தவனே தீர்ப்பை வழங்குவது நீதியானதா? அவ்வாறு ஒரு தீர்ப்பு கிடைக்குமா? நான் கேட்கிறேன், இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், யார் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துகிறேன்.